கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பதினாறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய உள்ளம் எப்பொழுதுமே தேவனை துதிப்பதற்கு தன்னை உணர்த்தி கொண்டே இருக்கிறது என்றும், ராக்காலங்களில் கூட என் ஆத்துமா என்னை உணர்த்துகிறது என்றும் அங்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் அவருக்கு நேர்த்தியான இடங்களிலே பங்கு கிடைத்ததாம், சிறப்பான சுதந்திரம் கிடைத்ததாம். ஏனென்றால் தேவன் கொடுத்த ஆலோசனையை அவர் கேட்டதினாலே. ஏனென்றால் அவரே அவர் சுதந்திரமும் அவர் பாத்திரத்தின் பங்குமாயிருந்தார் என்று மேலே உள்ள வசனங்களிலே நாம் கவனிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேடுகிற, நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள் நமக்கு நேர்த்தியான இடங்களிலே நமக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள், சுதந்திரங்களை நாம் பெற்று அனுபவிக்க வேண்டுமென்றால் நாம் தேவனை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதே சங்கீதக்காரன் அடுத்த வசனத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். நாம் எப் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே தேவன் செய்த நன்மைகளை நினைக்கிறோம், தேவன் தந்த பலனை நாம் நினைவு கூறுகிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் தப்பி பிழைப்பதற்கு ஏதுவான ஆலோசனைகள் தேவன் நமக்கு தந்தாரே, அதை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். ஒரே நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன் என்று சொன்னவர் எல்லாவற்றிற்காகவும் துதித்தார். நாமும் துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதே நேரங்களிலே நமக்கு தேவன் தந்த ஆலோசனைகளை எண்ணி நாம் அவரை துதிக்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவர் ஆலோசனை கர்த்தர். நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயும்போது வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தத்தை நம்முடைய காதுகளிலே கேட்க பண்ணுகிற தேவன் எப்பொழுதென்றால் அவரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுதுதான் புரோஜனமானவைகளை நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற நல்ல தேவன் நம் வலது பரிசத்திலே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே உங்களுடைய இரவு ஜெப நேரங்களிலே தேவன் ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட ஆலோசனைகளை எல்லாம் நமக்கு தந்து நம்மை நேர்த்தியாய் நடத்தினார் என்பதை சிந்தித்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அதே சங்கீதக்காரன் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, கர்த்தர் ஆலோச கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் என்று வாசிக்கிறோம். நம் நாம் பார்க்கிற இந்த நாளை அறிந்தவர் நம்முடைய தலைமுறைகளையும் அறிந்திருக்கிறார். ஆகவே நமக்கு தருகிற ஆலோசனை நம்முடைய தலைமுறைகளையும் தாண்டி நிற்க அது உதவி செய்கிறதாகவே இருக்கிறது. ஆகவே நம்மை அறிந்த தேவன் நம்மை நேர்த்தியாகவே அவர் நடத்துகிறார். அதைத்தான் அதே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளை எண்ணி முடியாது, அவைகளின் தொகை அதிகம் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டுவதை தேவன் நமக்கு சொல்லுவது, நான் செய்வேன் என்று சொல்லுவது வாக்குத்தத்தம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுவது நமக்கு தருகிற ஆலோசனை. ஆகவே தேவன் நமக்கு தருகிற ஆலோசனையை நாம் கேட்டு நாம் அதன்படி நடப்போமானால் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்ம வலது வருஷத்திலே கூட இருந்து நம்மை அழகாய் நடத்தி செல்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகளை எண்ணி துதிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் உம்முடைய அற்புதங்களை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஆலோசனைக்காரராய் இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துவீராக. ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளங்கள் எங்களை உணர்த்தட்டும். நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.